ஆழ்வார்குறிச்சி கீழத்தெரு சைவ வேளாளர் சங்கத்தில் வைத்து ஐயா வ உ சி அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு ஐயா வ உ சி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தலைவர் சங்கர நாராயணன் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முருகன், முருகானந்தம், நல்லாசிரியர் மாடசாமி, ராமலிங்கம், முத்து, ஐ குமார், வெங்கடேஷ், சுப்பிரமணியன், ஆறுமுகம், அத்திரி ஆறுமுகம், சாய் சுப்பிரமணியன் மற்றும் மூத்த உறுப்பினர்கள் முத்தையா, நடராஜன், ஆதிமூலம், சிவ சுப்பிரமணியன் உட்பட சங்க உறுப்பினர்கள் நிறைவாக கலந்து கொண்டு ஐயா வ உ சி அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளில் சிறப்பித்தார்கள். ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு தின நிகழ்வுகளை சங்க செயலாளர் ஆ சை மாணிக்கம் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். விழா நிகழ்வுகள் பற்றிய நிழல் படங்கள் மற்றும் வீடியோக்களை அனைவரும் கண்டுகளித்தனர்.
தொழிலாளர்கள் வளர்ச்சிக்கு அவங்களுடைய நல்ல நிலை வர வேண்டும் என்பதற்காக எல்லா தொழிற்சங்கத்திற்கும் அவர் ஒரு பெரிய தலைவராக இருந்து செயல்பட்டு தனக்காக வாழாமல் அந்த மக்களுக்காக, எல்லா மக்களுக்காக ஒரு உறுதுணையாக இருந்து பாடுபட்டவர் தான் இன்று நாம் போற்றக்கூடிய ஐயா அவர்கள். அதனால தான் நாம் எல்லாருமே நினைத்து போற்றுகின்றோம். இந்த அருமையான விழாவிற்கு வந்திருந்த அத்துணை.
வெளிநாடுக்கு வருவாங்க. ஒரு ஒற்றுமைக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் நம்ம வந்திருக்கிறோம். யாரும் வருவார். அப்படி ஒற்றுமையை கொண்டு வரணும். ஒற்றுமை தான் நமக்கு ரொம்ப முக்கியம்.
வ உ சி ஐயா அவர்களுடைய புகழில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இருந்தாலும் அவர் வந்து இப்போ நினைவு கூர்ந்து வருகிறோம். அவருடைய நிறைய இதை நம்ம சொல்லணும்னா வந்து ஆங்கிலேயன் வெள்ளையனுக்கு எதிராக கப்பல் விட்ட ஒரே தமிழன் அவர்தான். அதுவும் நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர். அதை இது இன்று வரையும் எல்லாருமே அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ வந்து இப்படி செஞ்சார் வச்சாருன்னு எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு நம்ம சமுதாயத்துக்காக உழைச்சிருக்காரு, நாட்டு விடுதலைக்காக உழைச்சிருக்காரு, சாதி பார்க்காம உழைச்சிருக்காரு. அதனால தான் இப்போ அவருடைய குரு பூஜைக்கும் கட்சிக்காரங்க சொ- சொன்னவங்க போனவங்க எல்லாம் எந்த ஒரு நோக்கமும் அவருக்கு வராங்கன்னா அது ஒரு நம்மளுடைய அவருக்கு கிடைச்ச வெற்றி.
பெரிய அதாவது இந்த ஒற்றுமை வாங்கணும், மக்கள் பலம் பெருகணும், நமக்கு சேர வேண்டியதை நாம் மன்றாடி கேட்கணும், போராடணும், ஒன்று.
வணக்கம். இந்த விழாவுக்கு வந்த மிக்க நன்றி, வணக்கம்.
இந்த இந்த விழா வந்து நம்ம எதுக்கு கொண்டாடுறோம் எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம். நினைவேந்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விழா நடக்கும் எல்லாருக்குமே ஒரு பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா எல்லாருக்காகவும் வரானுங்க. ஒரு நேரத்தில் ரொம்ப வறுமையினுடைய ரொம்ப ஒரு உக்கரமான ஒரு வறுமையினோட ஒரு நொடியில இருந்து அவருடைய கடைசி கால பொழுது வந்து இறந்துருக்காங்க. அது கூட நம்ம நினைவு வச்சுக்கிட்டு நம்ம அவங்கள கணக்கு பண்ணும்போது நம்மளோட நம்மளோட தியாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாயிண்ட் ஒன்று கூட நமக்கு இருக்காது. ஆனால் நம்மளால் முடிஞ்ச உதவிகள் ஏதோ நம்ம நம்ம இடத்துக்காக நம்ம எல்லாரும் கண்டிப்பாக ஒற்றுமையாக பாடுபடணும். நம்ம
முப்பத்தொம்பதாவது நினைவு நாள். வந்திருந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்தியாவில் ஆங்கிலேயர் எந்த எந்தவித சமரசமும் இல்லாமல் போராடினவர். குறிப்பாக இன்னொன்று கேட்டிங்கன்னா, தொழிற்சங்க அன்னைக்கு எட்டு மணி நேரம் வேலை. அந்த வேலையை வந்து எல்லாருக்கும் இந்த உலகத்துக்கே க இது எல்லாரும் சொல்லுவாங்க, கார்ல் மார்க்ஸ் லெனின் தான் வந்து தொழிலாளர்கள் போ பாடுபட்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இன்னைக்கு பெரிய வழக்கறிஞர் அவர். அதனால தான் இன்றைக்கும் நம்ம உறவுகள் ஒரு வழக்கறிஞர் இருந்தாங்கன்னா நம்மளை தேடி தான் வராங்க. நம்ம தமிழ்நாடு ஹைகோர்ட்.
சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் இதை வந்து நாலு சுதந்திரம் கொண்டாடாமல் அடுத்த அவர் பிறந்த நாளை வந்து நம்ம பெரிய அளவில்.
அனைவருக்கும் என் வணக்கம். இந்த விழாவுக்கு வந்திருக்க அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விழாவை சீரும் சிறப்பாக நடத்திய சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்களுக்கு என் மனமார்ந்த.
இங்கே பாருங்க. ஓகே, அப்படி எழுச்சி உரை, எழுச்சி உரை.
இன்று ஐயாவுடைய அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவரை ஞாபகப்படுத்த வேண்டும். ஏன்னா அவருடைய செயற்கரிய செயல்கள் அவ்வளவு இருக்குது. அவ்வளவு செயல்களை நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா நாள் கணக்கில். இன்னைக்கு ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிட்டு இருக்கும்போது கூட இதை பற்றிய பேச்சு வந்தது. அப்போ என்ன பேச்சு அப்படின்னா, அந்த காந்தி கணக்கை பற்றி தான் அங்கே வந்தவங்க பேசிட்டு வந்தாங்க. அப்போ காந்தி கணக்கு, அதாவது காந்தியை பற்றி நம்ம வந்து பேசவே கூடாது சார் அப்படின்னாங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த அரசியல் அந்த ரொம்ப அதாவது அவங்களுக்கு தேவையான ஆட்களை எடுக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை சொல்லி நம்ம
கவர்மெண்ட்.
சமுதாயம் நலம் சார்ந்த வ உ சி ஐயா அவர்களை வந்து அவர் அந்த அளவுக்கு ஏமாத்தி இருக்கிறார். ஒரு சிறையிலிருந்து வந்து வெளியில வர்ற வரைக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு கூட இல்லாம, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பிரிட்டிஷ்காரங்கள்ல அந்த ஒரு பெரிய பெரிய மாளிகை மாதிரி வச்சிருப்பாங்களா, அதுலதான் அதை ஜெயில்னு சொல்லிட்டு கொண்டு போய் அங்க வச்சிருவாங்களாம். யார? காந்தி எல்லாரையும். இவர் அப்படி இல்லை. ஸோ அந்த அளவுக்கு. அது போக இன்னும் உங்களுக்கு அந்த காந்தி கணக்கை பற்றி நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்குது.
நிறைய பேருக்கு தெரியாது.
நானே கொஞ்சம் இந்த சங்கத்துல வந்து இருக்கும்போது தான் இந்த பேச்சுல சொல்லும் போது நம்மளே தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா காந்தியை பற்றி நம்ம ரொம்ப பெருசா பேசுறோம் இல்லையா, ஆனா அந்த அளவுக்கு வருது. ஆனா ஐயா அவர்கள் அப்படி இல்லை. முதன் முதலாக கப்பல் ஓட்டியவர் இல்லையா, அந்த பிரிட்டிஷ் காலத்திலேயே ஒரு சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்தவர். தொடர்ந்து அவரை நாம் நினைவு கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தினம் வந்து நமது சேக்கிழார் செம்மல் நமது குலதெய்வம் ஐயா வ உ சி அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் நமது நம்ம கீழத்தில் நம்ம சைவாளர் சங்கத்தில் வைத்து இந்த ஒரு ஐயாவின் பூர்வ ஜெயந்தி தினத்தை வந்து நாம் அனுசரித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவுக்கு தலைமையேற்று நம்ம இந்த நிகழ்வை தொடங்கி வைத்து நமக்காண்டி எல்லாம் ஐயாவின் செயல்பாடுகள், ஐயாவின் தீர்க்க தரிசனங்கள் பற்றியும் தியாக திறமை பற்றியும் நமது சங்க தலைவர் ஆசிரியர் திரு சங்கர்நாத் சார், திருவள்ளுவர் கழக தலைவர் திரு சங்கர்நாத் சார் அவர்கள் இப்பொழுது ஓரிரு வார்த்தைகள் நமக்கு வழங்குவார்கள்.
பணிவான வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். இன்றைய தினம் நம்முடைய சமூகத்தினுடைய விடி வெள்ளியாக விளங்கிய வ உ சி ஐயாவுடைய நினைவு தினத்தை இன்றைய தினம் நாம் நம்முடைய சங்கத்திலே கொண்டாடி வருகின்றோம். கொண்டாடி வருகிறோம் என்று சொல்வதை விட அவரை பாராட்டி, அவரை நினைத்து நாம் பாராட்டி வணங்கி வருகின்றோம் என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அவர் பதினெட்டு தேவர் ஐயா அவர்களை கண்டிப்பாக எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா அதே இது சிலைக்கு மாலை அணிக்க ஒரு பெரிய ஒரு கூட்டமே நம்ம இனத்துல இருக்கு. இப்போ ஓட்டப்பிடாரத்தில் பார்த்தீங்கன்னா.